நம் எதிரி நேற்று நாம், இன்று நாம்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கரூரில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை தத்தெடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இது யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா அவர் தான் சொல்லியிருக்காரு.
இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் தத்தெடு நம்ம நம்ம வந்து நான் பர்சனலாக தத்தெடுக்க போறேன். நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களோட பயணிக்க போறேன்.
இது வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் மக்களை போய் அவர் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட, ஆனால் அவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் மீது ஒரு வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் அவர் தத்தெடுக்க போகிறாரு அப்படின்னும் போது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பதினேழாம் தேதி அவர் போயிட்டு கரூரில் போயிட்டு மக்களை சந்திக்க போகிறாரு. ஏன்னா இன்னும் அது முறையான பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் காவல்துறைக்கிட்டே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ அந்த நாற்பத்தோரு குடும்பங்களும் சொல்கிற ஒரே விஷயந்தான், எங்களுக்கு எந்த இடத்துலையும் தளபதி விஜய் அவர்கள் மேலே கோபமோ எங்களுக்கு எப்பவுமே இருக்காதே இருக்காது, ஏன்னா இது அவர் மேலே தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே தான் தளபதி அந்த கரூர் மக்களே பார்த்தீங்கன்னா தளபதி மேலே எந்த இடத்துலையுமே குற்றம் சாட்டவே இல்லை. அவர் வந்து ஆட்சிக்கு வரணும், அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட எண்ணமாகவே இருக்குது. அவர் என்ன துயரம் நடந்தாலும் சரி அவர் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்றது அந்த மக்களுக்கு ஒரு கோரிக்கையாக இருக்குது. இந்தமாரி துயரத்தில் விஜய் வந்து கட்சி விட்டுட்டு போகாமல் மக்களுக்கு வந்து செயல்படணும், மக்களுக்காக பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரூர் மக்கள் வந்து விஜய்க்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அது வந்து அவரும் பார்த்துட்டு அந்த வீடியோவில் அவரும் பேசின வீடியோவிலே பதிவில் கூட சொல்லியிருந்தார், மக்கள் என் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த கடவுளே கீழே இறங்கி வந்து சொன்ன மாரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தோரு குடும்பத்தை வந்து தத்தெடுக்க போகிறாரு. தத்தெடுக்கிறது ஒரு நம் எல்லாருமே வரவேற்கணும் இந்த மாதிரி விஷயத்தை. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து இந்த நாற்பத்தோரு குடும்பம் வந்து என்னோட குடும்பம், இனிமேட்டு இந்த விஜய் வந்து உங்கள் வீட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்பத்தோரு வீடு குடும்பத்துக்கும் கால் பண்ணி வீடியோ காலில் இதை தான் அவர் பேசினார். அந்த நாற்பத்தோரு குடும்பமும் அவர் தத்தெடுக்க போகிறாரு. அவங்க வீட்டில் எது நடந்தாலும் விஜய் அவர்கள் அது நிச்சயமாக கலந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. இப்போ நிறையா தொடர்ச்சியாக ஒரு நிறையா வீடியோ கால் பேசின இதுவெல்லாம் பார்த்தா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது பார்க்கும்போதே தெரியுது விஜய் அண்ணன் வந்து அழுதுகிட்டே பேசினாங்க எல்லாருக்கிட்டுமே. ஏன்னா அந்த நிலைமையில அவர் இருக்கார் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனாலும் இது புரிஞ்சிக்காத சில பேர் என்ன சொல்கிறாங்க, இன்ன வரைக்கும் போய் பார்க்கல, இன்ன வரைக்கும் போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவர் மக்களுக்கு நிறையா நல்லது பண்ணணும். அவர் வந்து விடாமல் முயற்சி பண்ணி மக்களுக்கு நல்ல விஷயங்கள் கொடுக்கும் விதமாக தொடர்ச்சி அவர் போராடணும் அப்படின்னு தான் வேண்டுகோள். நாற்பத்தொரு குடும்பங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல நிலைமைக்கு அடைய வேண்டும். அது விஜய் அண்ணா விஜய் அண்ணாவால் அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் வேண்டுகோளை வைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் நிறையா ஒரு வதந்திகள் பரவிட்டே இருக்குது. அது என்ன வதந்திகள்னா, சிஎம் சார் சொன்னார், வதந்திகள் எந்த வதந்தியும் பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சார் சொன்னார். ஆனால் அந்த கட்சியில் இருக்கவங்க அவங்க அவங்களுக்கு அந்த கட்சி திமுகவில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியுமான்னு தெரியல. இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க. அது என்னன்னா, கரூரில் வந்து ஜனநாயகன் ஷூட்டிங் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல பொருளைகளை கிளப்பி விட்டுருக்காங்க. அது யாருன்னு கேட்டால் தெரியும், நம்மளை எதிர்கட்சி ஆளுங்க தான். ஏன்னா இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக தெரியாது. ஏதோ கரூரில் ஜனநாயகன் ஷூட்டிங் நடந்ததாகவும் அங்கே அந்த இதுவில் கரூரில் வந்து ஒரு அறுபது கேமரா பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா வந்து மேலே பறந்ததாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எச் வினோத் வந்து அந்த வண்டிக்குள்ளே தான் இருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா கூட அந்த வண்டிக்குள்ளே தான் இருந்தாராம் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு பொருளையை வந்து கிளப்பி விடுறாங்க. இதனால என்ன ஆகும்னா, கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து கேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது கேஸ் போட்டு வந்து நீங்கள் வந்து படத்தை காமிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அப்படின்னு வந்து அந்த படம் வந்து போட்டு பார்த்துட்டு இது என்ன நிறைய பாலிடிக்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இல்லைன்னா இந்த கே படத்தை வந்து கேஸ் போட்டு வாய்தா வாய்தா எதனா பண்ணி அந்த படத்தை வந்து தள்ளி போக வைக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணுறாங்க எல்லா. ஏன்னா இது முக்கியமாக திமுகவில் இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்க தான் இதை பற்றி பேசுகிறாங்க. ஏதோ ஜனநாயகம் ஷூட்டிங்காக தான் இப்படி நடந்துச்சு, ஷூட்டிங்காக தான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறான்னு கூட தெரியல. பட் அந்த மாதிரி விஷயம்லாம் பொய்யான விஷயத்தை யாருமே நம்பாதீங்க. அந்த மாதிரி இதுவெல்லாம் கிடையாது. அந்த ஷூட்டிங்லாம் எதுவும் நடக்கல. ஏன்னா அறுபது ட்ரோன் கேமரா பறந்துச்சான், அறுபது ட்ரோன் கேமரா பறந்துச்சான் ஒன்னோட ஒன்று இடிச்சு கீழே ஒய்யாது. என்ன ஒரு பேசணும், எது எப்படி பேசணும்னு கூட தெரியல. ஒரு பொய் சொல்லலாம், அது அளவாக சொல்லணும். ஆனால் அளந்து விட்டு பொய் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. இது பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க வந்து எப்படி ஒரு பொய்யான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே நம்பாதீங்க. ஓகே கைஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Hi friends, welcome to Tamil Cine Politics channel. Like, share, comment, subscribe my channel.
இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கல்வி, தகவல் மற்றும் விமர்சன நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோ ஃபேர் யூஸ் சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது.
All news, photos, and videos used in this video are for educational, informational, and commentary purposes only. This video is protected under the Fair Use Policy, Section one oh seven of the Copyright Act.